அனைவருக்கும் வணக்கம். இது PS in Kitchen YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து நம்மளுடைய PS in Kitchen-இல் மோர்க்குழம்பு, கத்திரிக்காய் வெண்டைக்காய் மோர்க்குழம்பு டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த மோர் குழம்புக்கு நான் எடுத்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன், வயலட் கத்திரிக்காய். ஒரு 4 வெண்டைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். 4லேருந்து 5 வெண்டைக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து ஒரே ஒரு தக்காளி இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் ஒரு 2 சில்லு, அதாவது ஒரு அரை மூடிக்கும் பாதி, ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கேன். அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு. அதில் வந்து கொஞ்சம் நான் வந்து கடுகு ஆட் பண்ணுறேன். இப்போ கடுகு வெடிக்குது. அதனோட கொஞ்சம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கிறேன். அந்த கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதனோட நான் வந்து இப்போ முதல்ல இந்த கத்திரிக்காவை போட்டுக்கிறேன். அதே சமயத்தில் வெண்டைக்காயும் ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். இந்த கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் நல்ல சுருங்குற அளவுக்கு இதை வந்து நாம் வதக்கி எடுத்துக்கணும். இப்போ அந்த கத்திரிக்காயும் வெண்டைக்காயும் வந்து வதங்கிட்டுருக்கு. இந்த மீன் டைம் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஏற்கனவே ஒரு தக்காளி எடுத்து வச்சுருந்தோம், அதையும் அதில் ஆட் பண்ணிக்கிறோம். ஏற்கனவே ஒரு அரை மூடிக்கு பாதி தேங்காய் போட்டிருக்கேன், ஒரு 3 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், ஒரே ஒரு தக்காளி அதில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி இலையை வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் வாசனைக்கு அதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து நல்ல நைஸாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ நம்ம வந்து அந்த தேங்காய், தக்காளி, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் அரைச்சி மோர் குழம்புக்கு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ சிலர் வந்து தக்காளி அதுக்கு நாங்கள் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தக்காளி சேர்க்காட்டா பரவாயில்ல, சேர்க்கனாலும் பரவாயில்ல, சேர்த்தா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதுதான் இப்போ நம்ம ஏற்கனவே புளிக்காத தயிர் எடுத்து வச்சுருக்கோம். இது லேசாக புளிச்சிருந்தால் நல்லாயிருக்கும். புளிக்காட்டாலும் பரவாயில்ல, தக்காளி ஆட் பண்ணிங்க அப்படின்னா அந்த டேஸ்ட்டு வந்துடும் உங்களுக்கு. மோர் குழம்பு டேஸ்ட்டு லேசாக புளிப்புத்தன்மையோடு வந்துடும். லேசாக புளிப்புத்தன்மை இருந்ததுனா தான் அது வந்து மோர் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. இப்போது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா தயிர் வந்து எடுத்து நல்லா அதை வந்து அந்த கூலிங்லாம் போகிற அளவுக்கு ஆற வச்சுடுங்க. இப்போ கட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நான் வந்து அந்த தயிரில் மோர் குழம்புக்கு அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் கரைசலை நான் இதில் வந்து கொட்டிட்டேன். இப்போது இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க, நிறைய தேவையில்லை, கொஞ்சமாக மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதனோட கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மோர் குழம்பு வந்து ஒரு 4-5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் தயார் பண்ணிட்டுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து உப்பு ஒரு 1.25 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அந்த கரைசலை நீங்கள் வந்து நல்லா கரைக்கணும். நல்லா கரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இந்த வெண்டைக்காய் கத்திரிக்காயும் வந்து ஃப்ரை பண்ணோம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கி போச்சு. நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி சுருங்குற அளவுக்கு அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்கிற அந்த மோர் குழம்பு அதில் கொட்டிடலாம். இதை வந்து ரொம்ப பெருசாக அடுப்பு வச்சுட்டு கொதிக்க வைக்கக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா மோர் குழம்பு நீர்த்து போயிடும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லேசாக சூடு பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். லேசாக சூடு பண்ணிக்கணும், சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை வந்து பெருசாக வச்சிடாதீங்க. ஒரு 3 மினிட்ஸ் இதை வந்து நீங்கள் சூடு பண்ணிங்கன்னா போதும். இந்த மோர் குழம்பு சாப்பாட்டுக்கு தயாராகிடும். 3 மினிட்ஸ் லேசாக சூடு பண்ணிக்கலாம். இப்போ இந்த மோர் குழம்பு ஒரு 3 மினிட்ஸ் நம்ம வந்து சூடு பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அச்சசல்.
இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம PS in Kitchen YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.